Style, style, super style.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேந்தமரத்தில் ஒரு மேல் பியூட்டி பார்லர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்துட்டு வரும் வாடிக்கையாளர்களுடன் மிகவும் அன்பாக பேசி அவங்களுடைய ஆசைக்கேற்ப அவங்களுடைய முடிகளை சீர்திருத்தம் செய்து மிகவும் அழகாக மாற்றுகிறார்கள். அவங்களுடைய மண்டைக்கேற்ப வந்துட்டு அவங்களோட முடியை சீர் செய்து மிகவும் அழகுபடுத்தி விடுகிறார்கள். முகப்பொலிவுடன் அனுப்பி வைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இளம் சீரார்கள் வந்துட்டு பள்ளி சீருடைக்கேற்ப அவங்கள ஸ்டைலாக மாற்றுறாங்க. முகத்தை அழகுபடுத்தும் அனைத்து வசதிகளும் வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களை வந்து ஸ்டைலாகவும் முதியவர்களை இளமையாகவும் மாற்றி அனுப்புகிறாங்க. நீங்கள் வந்து நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதெல்லாம் அங்கே இல்லை. கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களை கொஞ்சம் அழகாக ஸ்டைலாக மாற்றுறாங்க. நல்ல காற்றோட்டம் இருக்குது. குறைந்த பணம், நிறைந்த மனநிறைவு.
லிட்டர் லிட்டரா பேத்தாச்சு. சீப்ப வேணும் கலைகிற மனச சீப்பு நீதான் வா பாப்பா. துவட்ட வேணும் நனைகிற வயச கக்கி தவளும் நீ.